Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு தளத்தில் உள்ள அனைத்து முக்கோணங்களின் கணத்தை பி என்போம். இப்போ பினா என்னது? தளத்தில் உள்ள அனைத்து முக்கோணங்களோட கணம். அடுத்த பியில் ஆர் என்ற தொடர்பானது ஏ ஆனது பியின் வடிவத்ததாக இருப்பின் ஏ ரிலேஷன் பி என வரையறுக்கப்படுகிறது. இங்கே வந்து ஏ ஆனது பிக்கு வடிவத்ததாக இருந்துன்னா ஏ ரிலேஷன் பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஆர் என்பது சமான தொடர்பு என நிறுவுக. இப்போ நம்ம சமான தொடர்பு அப்படின்னு நிரூபிக்கணும். சமான தொடர்புனா என்னது? மூணுமே வரணும். அதாவது தற்சூட்டு, சமச்சீர், கடப்பு, இந்த மூணுமே இருந்தாதான் அது சமான தொடர்பு. ஓகே, சால்வ் பண்ணலாம். தீர்வு ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை எடுத்து எழுதிக்கிட்டேன். பி கணம் என்னது? ஒரு தளத்தில் உள்ள அனைத்து முக்கோணங்கள். இனி நம்மளுக்கு ஏ ரிலேஷன் பி கொடுத்துருக்காங்க, அதையும் எடுத்து எழுதிக்கலாம். A relation B.
First one என்னன்னா
தற்சுட்டு. தற்சுட்டை பொறுத்த வரைக்கும் சேமாக தான் எடுத்துக்கணும். அதாவது ஏ எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சைடும் ஏ, பி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சைடும் பி. ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே ஏ ஏக்கு வடிவொத்ததாக தான் இருக்கும். அதே மாதிரி பி பிக்கு வடிவொத்ததாக இருக்கும்,
மாற்றி மாற்றி எடுத்தாலும்
வடிவொத்ததாக தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, அப்போ எழுதிக்கலாம். ஏ ரிலேஷன் ஏ, ஏ ஆனது ஏக்கு வடிவொத்ததாக இருக்கும். அதை தான் எழுதியிருக்கேன். ஏ ஆனது ஏக்கு வடிவொத்ததாக இருக்கும். இப்போ இந்த ஏ வந்து எதில் இருக்குது? பி என்ற கணத்தில் இருக்குது. ஏன்னா ஏ வந்து முக்கோணம். ஓகே, எழுதிக்கலாம். அப்போ A belongs to P, A என்கிறது பி கணத்தில் இருக்குது. நமக்கு இங்கே வடிவொத்ததாக இருக்கிறதுனால ஆர் என்பது தற்சுட்டு ஆகும் அப்படின்னு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க.
அப்புறம் செகண்ட் ஒன்.
என்னன்னா சமச்சீர். சமச்சீரை பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி எடுத்துக்கணும். அதாவது ஏ ரிலேஷன் பி இந்த மாதிரி. அடுத்த பியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டு ஏயை ரெண்டாவது எழுதிக்கணும். இங்கே நம்ம மாற்றி மாற்றி எடுத்திருக்கோம். மாற்றி மாற்றி எடுத்தாலும் வடிவத்ததாக தான் இருக்கும். ஏ வந்து பிக்கு வடிவத்ததாக இருக்கும், பி வந்து ஏக்கு வடிவத்ததாக இருக்கும். அதை தான் எடுத்து எழுதியிருக்கேன். First A relation B. பாருங்க, ஏ ரிலேஷன் பி என்னது? ஏ ஆனது பிக்கு வடிவத்ததாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது பி ரிலேஷன் ஏ, பி ஆனது ஏக்கு வடிவத்ததாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டெண்ணம் எடுத்திருக்கோம். ஏ பி இது வந்து எதில் இருக்கும்? பி என்கிற கணத்தில் இருக்கும். அதை எடுத்து எழுதிக்கலாம். ஏ கமா பி இது வந்து பி என்கிற கணத்தில் இருக்கும். இப்போ ரெண்டுமே வடிவத்ததாக இருக்குது. அப்போ ஆர் என்பது சமச்சீர் ஆகும் அப்படின்னு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஆர் என்பது சமச்சீர் ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. இனி தேர்ட் வந்து கடப்பு. கடப்புனா எப்படி எடுத்துக்கணும்? ஃபர்ஸ்ட் ஏ, அடுத்த ரிலேஷன் பி. இனி பியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டு அடுத்த சி எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? மூணுனா இங்கே எடுத்துக்கணும். ஏ ரிலேஷன் பினா அப்புறம் பி ரிலேஷன் சி, அடுத்த ஃபர்ஸ்டையும் லாஸ்டையும் ஏ ரிலேஷன் சி இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கணும். இப்போ ஏ பிக்கு வடிவத்ததாக இருக்கணும் போனதில் பார்த்துட்டோம். அதே மாதிரி மாறி இருந்தாலும் வடிவத்ததாக தான் இருக்கும். பி சிக்கு வடிவத்ததாக இருக்கும். அடுத்த ஏ சிக்கு வடிவத்ததாக இருக்கும். அதை தான் எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஏ ரிலேஷன் பி, ஏ ஆனது பிக்கு வடிவத்ததாக இருக்கும். அடுத்த பி ரிலேஷன் சி, பி ஆனது சிக்கு வடிவத்ததாக இருக்கும். Last A relation C, ஏ ஆனது சிக்கு வடிவத்ததாக இருக்கும். இப்போ நம்ம இங்கே மூணு எடுத்திருக்கோம், ஏ பி சி. அப்போ எழுதிக்கலாம் A comma B comma C. இந்த மூணுமே பி என்கிற கணத்தில் இருக்கும். சரிங்களா? இங்கே மூணுக்குமே வடிவத்ததாக இருக்கும் அப்படி வந்திருக்கனால ஆர் என்பது கடப்பு ஆகும். நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? சமான தொடர்பு அப்படின்னு நிரூபிக்க கேட்குறாங்க. இந்த மூணுமே இருந்துன்னா அதுதான் சமான தொடர்பு. எல்லாமே ஆகும் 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 அப்படின்னு வந்திருக்கனால இது வந்து நமக்கு சமான தொடர்பு. அதை தான் எழுதியிருக்கேன். தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு சமச்சீர் மற்றும் கடப்பு தொடர்புகளாக இருப்பதால் ஆர் ஒரு சமான தொடர்பு ஆகும். இங்கே வந்து மூணுமே தொடர்புகளாக இருக்கிறதுனால ஆர் ஒரு சமான தொடர்பு ஆகும் இப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.